இந்த பையன் பேர் பழனி, இந்த அம்மா வந்து சரஸ்வதி. இந்த அம்மா தான் வந்து கிட்டத்தட்ட என்ன ஒரு எட்டு வருஷமாக எங்கள் மெட்ராஸ் வீட்டில் பார்த்துட்ருக்காங்க. மெட்ராஸ் வீட்டில் வந்து வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு சாப்பாடெல்லாம் போட்டு செமையாக பார்த்துட்ருக்கிறது. இது வந்து அவங்க பையன் பழனி, அவங்க பேரன் பழனி. இந்த பையன் டென்த்து படிக்கிறப்ப இந்த சாந்தோம் ஸ்கூலில் நாங்கள் சேர்த்தனோம். நானும் அப்போ கூட இருந்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து சாந்தோமில் டென்த்து லெவன்த் டுவெல்த் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் காலேஜ் வந்து மதுரை அழகப்பா யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு, இப்போ வந்துட்டு என்ன ஸ்கூல், என்ன காலேஜ், லயோலா காலேஜில் வந்து எம்சிஏ பண்ணிகிட்ருக்கான்.
லயோலா காலேஜ்.
ஸோ இந்த வருஷத்தோடு முடிக்கிறான். அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து அவனுக்கு லேப்டாப் வேணுங்கிறதுனால
இது
இன்றைக்கி வந்து அவனுக்கு ஒரு லேப்டாப்பும் வாங்கி கொடுத்துருக்கு. அப்பா வரவே மாட்டேங்குது உங்கள் லேப்டாப்பு.
ம் ஆ ஆ பார்த்து பார்த்து கிருபா.
ஆ லேப்டாப்பு பழனிக்கு. இவன் மட்டும் இல்லை, இவன் தம்பியுமே வந்து எயித்துலேருந்து இன்றைக்கி வந்து காலேஜ் தேர்ட் இயர் முடிக்க போகிறான். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னை பார்த்துக்கிட்ட குடும்பத்துக்கு இதெல்லாம் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. போன வருஷம் மட்டும் வந்து கிட்டத்தட்ட பல பேருக்கு வந்து நான் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணேன். அதுவும் நான் மொபைல் சங்க தலைவராக இருக்க, மொபைல் சங்கம் சார்ந்த பசங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே நான் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த இப்போ இருக்க வியாபாரம், நான் பண்ணிகிட்ருக்க BELDX வியாபாரத்துக்கும் எனக்கு இந்த வியாபாரத்தை கொடுத்த என்னுடைய அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்ட்டு. பட் நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா உண்மையாலுமே முடியாதவங்க, குடும்பத்தில் யாரும் வ வருமான வசதி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியுது, எல்லாருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப முடியாதவங்க, எந்த விதமான வேலையும் இல்லாதவங்க எனக்கு ஃபோன் பண்ணலாம். ஸோ இவனுக்கு நான் படிக்க வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி மீண்டும் சொல்கிறேங்க, இவ்வளவு வருமானத்தை கொடுத்து என்னை இத்தனை பேருக்கு படிக்க வச்ச படிக்க வைக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய பு இந்த BELDX வியாபாரத்துக்கும் ஆர்மன் கம்பெனிக்கும், அதே மாதிரி எனக்கு இந்த வியாபாரத்தை கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய பேர் படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இப்படி ஹெல்ப் பண்ணுறது. ஸோ இது நான் அடி இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் வீடியோவை போடுறேன் அப்படின்னா, என்னை பார்த்து பணம் இருக்கிறவர்கள், வசதி இருக்கிறவங்க பல பேரோட குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கிறது தான். இதில் வந்து எந்த விதமான விளம்பர நோக்கமும் கிடையாது. பக்கமாக ஒரு நடிகர் சொன்ன மாதிரி நான் நான் உதவி செய்கிறது எதுக்காக மற்றவங்க சொல்கிறேன்னா, என்னை பார்த்து மற்றவங்களும் உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். ஸோ இந்த பையனோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருப்போங்க. மீண்டும் ஒரு முறை எனக்கு இந்த இவ்வளவு செலவு பண்ணுறதுக்கும் இவ்வளோ பேரை படிக்க வைக்கிறதுக்கும் வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற BELDX வியாபாரத்துக்கும் அதற்கு காரணமான ஆர்மன் கம்பெனிக்கும், அதே மாதிரி எனக்கு இந்த வியாபார வாய்ப்பளித்த அனைத்து தலைவர்களுக்கும், என் கூட இருந்து இந்த வியாபாரத்தை பண்ணியிருக்கக்கூடிய என்னுடைய SOMU BELDX team சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி. நல்லா இருப்போம். Thank you.